இல்லை. அதே மாதிரி இந்த திருமண வயது, இந்த திருமண வயது அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து பெண்கள் வந்து இருக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். பெண்கள் அப்படின்னாலே நிச்சயமாக அவங்க வந்து ஒரு பருவம் அடைவாங்க. பருவம் அடைகிறாங்கன்னா எந்த வயதில் இன்றைக்கி வந்து ஒரு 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 கண்ட்ரிக்கு வந்து ஒரு ஒரு டைமிங் இருக்கும். ஸோ சில கண்ட்ரியில் வந்து ஒன்பது இருக்கலாம், ஏழு இருக்கலாம், ஒரு ஒரு கண்ட்ரியில் பதிமூணு, அந்த மாதிரியான ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டிலே வந்து நம்மள நம்ம நம்ம என்னுடைய பொண்ணோ இல்லை வந்து என் சகோதரருடைய பொண்ணோ வந்து வயசுக்கு வந்துட்டா நம்ம போய் என்னங்க சொல்லுவோம்? ஏங்க இது மாதிரி என் புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா, குழந்தை அவளை, என்னுடைய புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா தான் சொல்லுவோம். அதாவது அவள் வந்து பருவம் அடைந்து விட்டால், அவள் வந்து தகுதி அடைந்து விட்டாள் என்பதை தான் நம்ம வந்து பெரிய மனுஷி ஆயிட்டோம்னு சொல்லுவோம். இவங்களாவே ஆறு வயசுனா குழந்தை, ஒம்பது வயசுனா ஆமாம், அவங்க திருமணத்திற்கு வந்து தகுதி ஆகிவிட்டார்கள். இதை தான் வந்து இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்களாவே வந்து குழந்தை குழந்தைன்னு சொல்றது வந்து அது உங்களுடைய சுய கருத்தை தான் அங்கே வந்து விளக்கப்படுதே தவிர இது வந்து உங்களுடைய பரிசுத்த வேதாகமம் என்று நீங்கள் சொல்லக்கூடிய புஸ்தகங்களின் தொகுப்பிலிருந்து ஆதாரமாக இன்னமும் தீர்க்கமாக தெளிவாக நிரூபிக்கப்படவில்லை. அதை தான் வந்து நம்ம இங்கே தெளிவாக மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சுட்டே இருக்கோம். அதாவது
இந்த ஆயிஷாவை குறித்து சொல்லும்போது பெரிய மனுஷி ஆயிட்டா, பெரிய மனுஷி ஆயிட்டா, அதுக்கப்புறம் தான் அப்படின்னாங்க. நீங்க ஹதீஸ் புகாரி இருநூத்தி அறுபத்தி ஆறுல நீங்க வாசிக்கும் போது அந்த ஆயிஷா எப்படிப்பட்டவள் என்று அங்கு சொல்லப்படுகிறது. பாரீராவே, நீ ஆயிஷாவிடம் சந்தேகத்தை ஏற்படுத்தும் எதையாவது பார்த்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு பரீரா தங்கள் சத்திய மார்க்கத்தை அனுப்பியவன் மீது ஆணையாக அவர் குழைத்த மாவை அப்படியே போட்டுவிட்டு உறங்கி போய்விடுவார். வீட்டில் உள்ள ஆடு வந்து அதை தின்றுவிடும். அத்தகைய விபரமறியாத சிறு பெண்ணாக ஆயிஷா இருந்தால் இருக்கு. அவளை தான் நீங்க திருமணம் செஞ்சீங்க. அவளை தான் என்ன விபரம் அறியாத ஒரு ஆடு திருண்டு போறது கூட தெரியாத ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு அவளை திருமணம் செய்தது எந்த வகையில் நியாயம்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. அடுத்து சொன்னாங்க
தெரியல, நான் கேட்போம். நீங்க இப்படி ஏதாவது ஓட்டுவீங்கிறதுக்காக தான் வச்சிருந்தோம். என்ன லேவியராகமம் இருபத்தி ஒன்று பதிமூன்று எழுதிக்கோங்க. கன்னியாய் இருக்கிற பெண்ணை அவன் விவாகம் பண்ண வேண்டும். ஒருத்தன் எப்படி திருமணம் செய்யணும்னா அவர் கன்னியாய் இருக்க வேண்டும். குழந்தை அல்ல, ஆறு வயதோ ஐந்து வயது குழந்தையை திருமணம் அல்ல, கன்னியை திருமணம் செய்ய வேண்டும். லேவியராகமம் எப்போது பழைய ஏற்பாட்டில் உள்ளதுதான். இங்க இருக்கா அங்க இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஒரு பெண்ணை விவாகம் செய்ய வேண்டும் என்றால் அவளுக்கு அடிப்படை தகுதி அவர் என்ன செய்ய வேண்டும்? கன்னிகையாய் இருக்க வேண்டும். அவள் பூப்படைந்து அது பதிமூன்றோ பதினைஞ்சோ மேல் அதற்கு மேலாகத்தான் அவள் இருக்க வேண்டும். இதுதான் சட்டம் இங்க, சரியா? அதுக்காக குழந்தையை திருமணம் செய்வது சட்டம் கிடையாது. ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சட்டம் வந்துருச்சு. உங்க நபி மாதிரி ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்பாக செய்த குற்றம் இல்லாது மூவாயிரத்துக்கு ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட சட்டம் இது.
என்று சொன்னாங்க. ஆனா அதுல ஒரு செய்தியை மறந்துட்டு அவர் அறியாமல் ஒரு வார்த்தையை சொன்னாரு. ஒரு பெண் பருவம் அடைந்து விட்டால் திருமணத்திற்கு தகுதியானால் என்று சொன்னார்கள். ஆனா ஆயிஷா ஆறு வயசுல பருவம் அடைஞ்சாளா?
ஆயிஷா பருவம் அடைந்தது ஒன்பது வயசுல பருவம் அடைகிறா. ஆனா ஆறு வயசுல திருமணம் செஞ்சுட்டாரு. அப்ப உங்க வாதத்தின்படி நீங்க தப்பு தானே அது? நீங்க என்ன அடிப்படையில் நீங்க வாதம் வச்சீங்க? அப்ப என்னத்தையாவது ஒண்ணு சபையில பேசுறதா?
என் புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா, குழந்தை அவளை, என்னுடைய புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டான்னு தான் சொல்லுவோம். அதாவது அவள் வந்து பருவம் அடைந்து விட்டாள், அவள் வந்து தகுதி அடைந்து விட்டாள் என்பதை தான் நம்ம வந்து பெரிய மனுஷி ஆயிட்டோம்னு சொல்லுவோம்.